வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எண்பதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. புது வீடுங்க இது. டூ பிஹெச்கே வீடுங்க இது. கிழக்கு சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துங்க அவ்வளோ டிசைனிங்காகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட் ஏரியாவிலைங்க கிழக்கு வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. பெரிய சைஸ் காரே ஒன்று நிறுத்துகிற அளவுக்கு நல்லா போர்ட்டிகோ சைஸ் பெருசாகவே இருக்குங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கப்படி சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு நிலவு வந்து தேக்கில் வச்சுருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. பதினாறுக்கு பதினேழு வித் ஃபால் சீலிங்கோடையே வந்துடுங்க. டிவி யூனிட்டுங்க, கபோர்டு யூனிட்டு அப்படின்னுங்க எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணி பண்ணிக்கிறாங்க. பிரிண்டடு டிசைனிங் கொடுத்துருக்காங்க பெயிண்டிங்கில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்துங்க வித் டைனிங்கோடு வந்துடும். வித் வந்துங்க மாடுலர் கிச்சனோடய வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் வந்துங்க எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க மாடுலர் கிச்சனும் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க அளவு வந்துடுதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு இருபதுங்க சைஸ்லேங்க நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாக மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் வந்துடுங்க. அது போக வந்து அவுட்டரில் ஒரு பாத்ரூம் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்லேங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. டைல்ஸ் எல்லாமே நாலுக்கு ரெண்டு தான் போட்டிருக்காங்க. சுவிட்சஸ்ஸுங்க, ஒயர்ஸ் அண்டு லைட்ஸ் எல்லாமே வந்துங்க பிராண்டட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்லேங்க வித் அட்டாச்சோடய வந்துடுதுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் வந்துடும். உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே வந்துங்க பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வந்தால் உடனே வந்துங்க குடி போகிற மாதிரி வந்துங்க பக்கா ஃபினிஷிங்கோடய இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க Tirupur மாவட்டம் Tirupur வடக்கு பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையம் ஊர்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.